Supraja அவர்கள் எழுதிய அவள் கங்கை ஆகாயம் அப்படிங்கிற நாவலோட பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். அதனுடைய அடுத்த பகுதி இந்த வீடியோல கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த நாவலோட, இந்த குடும்ப நாவலோட முன்கதை சுருக்கம். சாருமதி படம் வரையக்கூடிய திறமை வாய்ந்தவர். அவருக்கு பத்திரிகையில சிறுகதை நாவல்கள்லாம் தொடர்கதைக்கெல்லாம் படம் போடுற வாய்ப்பு கிடைக்குது. அது மூலமா அவங்களுக்கு ஒரு திருப்தியும் வருது. அதே நேரத்தில் ரொம்ப பிரபலமாகறாங்க. அப்படி ஒரு கதைக்கு படம் போடுறதுக்காக அந்த கதையை படிக்கிறப்போ அவங்க வாழ்க்கையில் நடந்த கதையாவே அது இருக்கு. அவளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், எப்படி பக்கத்துல இருந்த மாதிரி அந்த கதையை எழுதியிருக்காரு, யார் அது அப்படிங்கிறது பத்திரிகை ஆபீஸ்ல விசாரிக்கிறப்போ அவங்க நம்பர் கிடைக்குது. ஆனா எதிர்பாராத நேரத்துல அவரே பிரசாந்த் அவரு பேரு, அவரே சாருமதியை சந்திக்கிறதுக்கு அவளுடைய வீட்டுக்கு வராரு. ஸோ அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. நான் ஒரு மனோதத்துவ மருத்துவர், என்னுடைய கிளினிக்ல தான் தீபக், அதாவது அவங்க வாழ்க்கையில குறுக்கிட்ட ஆள், அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. இப்போ ஒரு எபோ 90% கியூர் ஆயிட்டாரு. அவரை பத்த நியாயம் உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறது அவர் சொல்றாரு. சாருமதிக்கும் அவளுடைய ஃப்ரெண்டு சந்தியாவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் ஸோ நம்ப முடியாமையும் இருக்கு. ஏன்னா அந்த ஆள் மேல அவ்வளோ கோபத்துல இருக்காங்க எல்லாருமே. அது மூலமா 3 பெண்கள் பாதிக்கப்பட்டுருங்கிறத சொல்றாங்க சாருமதி. ஸோ இந்த நேரத்துல அந்த இளைஞனை பத்தி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான் இல்லையா, அந்த இளைஞனை பத்தின அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய நியாயத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டாக்டர் மனோதத்துவ மருத்துவ பிரசாத் அவர்கள் அவங்க விஷயத்தை சாருமதி கிட்டையும் சந்தியா கிட்டையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ அது என்ன விஷயம், அந்த ஆள் தீபக் நல்லவனா கெட்டவனா, ஸோ எதுக்காக சாருமதியை பார்க்க வந்திருக்காரு இந்த மருத்துவர் அப்படிங்கிறதால இந்த பகுதியில கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பகுதி 3, அத்தியாயம் 6. அவன் திரும்பி சந்தியாவை பார்த்தான். சொல்லுங்க என்றாள் கடுப்புடன். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் கோபப்படாம நான் சொல்றதை கேளுங்க. நான் சாட்சிதான், குற்றவாளி இல்ல. நான் சொல்றத முழுசா கேட்டுட்டு நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுங்க என்று சொன்னான். சொல்லுங்க உங்க கதைய என்றாள் கொஞ்சம் கடுப்பாக சாருமதி. கதை இல்லைங்க, நிஜம். நானும் ஃப்ரெண்ட்ஸும் ஹோட்டலோட மொட்டை மாடியில கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம் அன்னைக்கு. அப்பதான் அந்த பொண்ணு மேல வந்துச்சு. தனியா தான் வந்தாங்க. அதுவா என்கிட்ட ஜோவியலா பேச ஆரம்பிச்சது. அதோட பேரு சங்கரின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்க கொஞ்ச நேரம் பாட்டு பாடணும். அந்த பொண்ணும் பாடிச்சு. பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அதோட நடவடிக்கை எல்லாமே எதையோ தேடுற மாதிரி இருந்துச்சு. சொல்லிவிட்டு நிறுத்தினான் அவன். சாருமதி உடனே தேடுற மாதிரினா என்று கேட்டாள். புதிய அனுபவங்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாய் இருந்தாலும் சரி, முன்னே பின்னே அறிமுகம் இல்லாத இடத்துக்கு போகும்போது மனசுல அப்படி தோணும் இல்லையா, அது மாதிரி.
நீங்க சொல்றத பார்த்தா சங்கரி மேலதான் அவ்வளவு தப்புன்னு சொல்ல வரீங்க போல. இல்ல இல்ல, அவகிட்ட தீபக்கு தான் பேசினான். அவங்க தனியா கொஞ்ச தூரம் போய் பேசினப்ப என்ன பேசினாங்கன்னு எங்களுக்கு கேட்கல. கொஞ்ச நேரத்துல அவங்க கீழே போயிட்டு வந்தாங்க. வந்த வேகத்துல அவங்க தீபக்கோட கீழே போயிட்டாங்க. எங்களுக்கு ஷாக். ஒருவேளை வாக்கிங் போயிருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா ஒரு அரை மணி நேரத்துல தீபக் கிழிஞ்ச சட்டையோட உடம்பெல்லாம் ரத்த கீறலோட மேல வந்தான். எங்களுக்கு அதிர்ச்சி. என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னே தெரியாது என்று சொல்லிவிட்டு நிறுத்தினான். சந்தியா தொடர்ந்தாள். தீபக் பண்ணியது அயோக்கியத்தனம். என்ன சொல்லி சங்கரி மனச மாத்தினான்னு தெரியாது. சங்கரி என்கிட்ட வந்து என்னோட அறையோட சாவியை கேட்டா. நான் தான் அங்க சாருமதி படுத்திருக்கா, மாத்திரை சாப்பிட்டிருக்கான்னு சொன்னேன். அதுக்கு அவ நான் தூங்க தான் போறேன்னு சொல்லிட்டு போனான். அப்புறம் அந்த அறைக்குள்ள என்ன நடந்ததுன்னு சாருமதிக்கு தான் தெரியும். அப்போது பிரசாத் சாருமதியை பார்த்தான். பின் சாருமதி தொடர்ந்து பேசினாள். எனக்கு ரொம்ப தலைவலியா இருந்தது. தலைவலி மாத்திரையோட ஒரு தூக்க மாத்திரையும் போட்டுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துல நான் நல்லா தூங்கிட்டேன். எவ்வளவு நேரம் தூங்கினேன்னு எனக்கே தெரியாது. திடீர்னு முழிப்பு வந்துச்சு. மெல்ல கண்களை திறந்து பார்த்தேன். சங்கரி கூட நுழைஞ்சது 2 பேரு. என்னதான் தைரியம் இருந்தாலும் நடுவுல இன்னொரு எக்ஸ்ட்ரா தூக்க மாத்திரையை போட்டதால என்னால எழுந்திருக்க முடியல. மங்களாவே எல்லாம் தெரிஞ்சது. அவங்க 2 பேரும் கட்டில்ல எனக்கு பக்கத்திலேயே சங்கரிய சரிச்சு நாசம் பண்ணிட்டாங்க. ஒருத்தன் அவ வாயை மூடிக்கிட்டான். கத்த விடாம அவளை கபலீகரம் பண்ணதும் என் மேல பாஞ்சாங்க. எனக்கு எங்கிருந்துதான் அப்ப வெறி வந்துச்சோ. பக்கத்துல இருந்த செம்பு பாத்திர சொம்ப எடுத்து அவன் தலையில போட்டுட்டேன். நகத்தால முகமெல்லாம் கீறுனேன். அந்த தைரியம் எனக்கு முன்னாடியே வராததுக்கு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். அவங்க எழுந்து ஓடிட்டாங்க. நான் ரிசப்ஷனுக்கு ஓடி போனேன். ராத்திரி டியூட்டில இருந்தவரு ஓடி வந்தாரு. அதுக்குள்ள அவங்க 2 பேரும் தப்பிச்சிட்டாங்க. ஓனரும் வந்துட்டாரு. பேரு கெட்டு போயிடும்னு அவர் ரொம்ப கெஞ்சினாரு. நான் விடல. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆனா அது ஓனரோட செல்வாக்குல காணாம போயிடுச்சு. இப்ப சொல்லுங்க பிரசாத், அந்த மிருகங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? அவங்க சொன்னதை கேட்டு கதை எழுதுனீங்க பாருங்க. உங்களை என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க என்றாள் கோபத்துடன். நடக்கக்கூடாத ஒண்ணு நடந்து போச்சு. சபாஷ், நடக்கக்கூடாதது நடக்கல. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நடத்த வேண்டியதை நடத்திட்டு கேவலமான ஒரு செயலை செஞ்சுட்டு போலீஸையும் பலமா கவனிச்சுட்டு ஓடி போயிட்டாங்க என்றாள் சந்திரா ஆத்திரத்துடன். மேடம், உங்க நிலைமையில நான் இருந்தாலும் இப்படிதான் பேசுவேன். நான் இப்ப வந்தது எல்லாத்தையும் சால்வ் பண்ணதான். சாருமதி சிரித்தாள்.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்க என்ன கெட்டுப்போன அந்த பொண்ணை திரும்ப புனிதவதை ஆக்கி கன்னியா ஆக்க போறீங்களா? இல்ல, அந்த பொண்ணை கெடுத்தவன் என்னுடைய மருத்துவமனையில சிகிச்சை பெற்று இப்ப சரியாயிட்டான். அவனும் அவன் கூட உங்க ஃப்ரெண்டை கெடுத்தவனும் ஊருக்கு திரும்பின ரெண்டாவது நாள் தும்கூர் கிட்ட கார்ல போறபோது ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஃப்ரெண்டு ஸ்பாட்லயே செத்துட்டான். இவன் பொழைச்சிட்டான். மண்டையில பலமா அடிபட்டு மெமரி லாஸ். பெரிய பணக்கார வீட்டு பையன். நான் அவனுக்கு முழுமையா சிகிச்சை கொடுத்து சரியாயிட்டான் இப்போ. ஆனா எனக்கு தெரிஞ்சு சங்கரிங்கிற பேரை 1,00,000 தடவை மேல சொல்லிட்டான். அவங்க அப்பா அம்மா கிட்ட கூட அவன் பேசல. நான் ரொம்ப வற்புறுத்தி கேட்டதும் என்கிட்ட நடந்த விஷயத்த முழுக்க சொல்லிட்டான். அவன் மனசுல அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கு. பெங்களூர்லயே மிகப்பெரிய பணக்கார குடும்பம் அவங்களுது. அவங்க கிட்ட ஜாடமாடியா சொன்னேன். அவங்க தான் அந்த பொண்ணை தேடுற பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாங்க. நான் 3 தடவை கும்பகோணம் கூட போனேன். அப்புறம்தான் எனக்கு அவன் சொன்னதை அப்படியே கதையா எழுதணும்னு தோணுச்சு. எதிர்பாராம நான் அனுப்புன கதை உடனே தேர்வாகி உங்க கையிலேயே படத்துக்கு வந்துருச்சு. நீங்க என்னோட நம்பர் கேட்டு வாங்கியிருக்கீங்கன்னு அந்த பத்திரிகை அலுவலகத்துல சொன்னாங்க. நானும் உங்க நம்பரை வாங்கி உடனே தள்ளி போடாம கிளம்பி வந்துட்டேன் நேர்லயே, நீங்க என்ன தேடி வரத்துக்கு முன்னாடி என்று கூறினான். சாருமதி சந்தியாவை பார்த்தாள். சந்தியா உடனே, உங்களை எந்த அளவுக்கு நம்புறதுன்னு தெரியல. உங்க பேஷண்ட்னு நீங்க சொல்றவர் ஒரு பணக்கார வீட்டு பையன்னு சொல்றீங்க. இருக்கட்டும், என்ன ரெமெடி வச்சிருக்கீங்க? எங்களுக்கு கிடைச்ச அவமானத்தை நாங்க எப்படி சுத்தம் செய்யறது? அந்த பொண்ணோட அப்பா தற்கொலை பண்ணிக்க கூட முயற்சி பண்ணாரு. அந்த பொண்ணு என்ன நிலைமையில இருக்குன்னு நீங்க வந்து பார்த்தாதான் தெரியும். முழு பழியும் என் மேலையும் இந்த சாருமதி மேலையும் விழுந்துருச்சு. பல வருஷம் வாழ்ந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு இந்த ஏரியாவுக்கு வந்தாங்க. நீங்க எந்தவித கம்யூனிகேஷன் இல்லாம திடீர்னு வந்து நிக்கிறீங்க. சாரி மேடம், என்னுடைய முயற்சியினாலதான் அவன் கிட்ட இருந்து உண்மையை வரவழைச்சு நான் கதை எழுதுனது. சரி, நீங்க கிளம்புங்க, அந்த பொண்ணோட வீட்டுல கேட்டுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். சாருமதி இப்படி சொன்னதும் அவன் எழுந்தான். சரியாய் அம்மா கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள். ஏமா ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கீங்களே, டீ ஏதாவது போடட்டுமா? இல்லம்மா, அவர் கிளம்பிட்டாரு, இன்னொரு நாள் வருவாரு. நான் இங்க ஃப்ரெண்டு வீட்டுல தான் 3 நாள் தங்கியிருப்பேன். ஏதாவது அர்ஜென்ட்னா நீங்க என்ன கூப்பிடலாம் என்று கூறிவிட்டு அவன் வெளியே போனான். அவன் போனதும் கதவை மூடிவிட்டு வந்த அம்மா, யாருடையது அவ்வளவு நேரம் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தீங்க என்று கேட்டாள். அதாம்மா, அந்த சங்கரிய சீரழிச்சவனோட டாக்டர். அம்மா அதிர்ந்து போனாள். என்ன, அவனையா இவ்வளவு நேரம் உட்கார வச்சு பேசிட்டு இருந்தீங்க? இதெல்லாம் நல்லா இல்லடி. இல்லம்மா, இவன் ஜென்யூன் கேஸ்.
நம்ம சங்கரிக்கு இவனால ஒரு பெரிய வாழ்க்கை கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றாள் சாருமதி. என்னமோமா, சங்கரிக்கு ஏதாவது நல்லது நடந்தா சரி என்று கூறிவிட்டு அம்மா அங்கிருந்து நகர்ந்தாள். அம்மா போனதும் சாருமதி சந்தியாவை பார்த்து, உனக்கு இன்னைக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா என்று கேட்டாள். இல்லப்பா, ஏன் கேக்குற? ஈவினிங் நாம ரெண்டு பேரும் சங்கரி வீட்டுக்கு போயிட்டு வருவோம் என்றாள். சந்தியா திடுக்கிடலுடன் அவளை பார்த்தாள். என்ன பேசுற சாருமதி? அவ அண்ணாவும் அப்பாவும் நம்மள முதல்ல வீட்டுக்குள்ள விடுவாங்கன்னு நினைக்கிறியா? வருஷம் நாள் ஆச்சுல்ல, இன்னமும் அதே கோபத்துல இருப்பாங்களா? பொண்ண கரையத்த இப்போ ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்குன்னு நாம விளக்கி கூறுவோம் என்றாள் சாரு. போகலாம், அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்றாள் தயங்கியபடியே சந்தியா. அவள் அப்படி சொன்னதும் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தாள் சாருமதி. என்ன சொல்ல வரே சந்தியா? உங்ககிட்ட இவ்வளவு நாளா மறைச்சதுக்கு என்ன மன்னிச்சிரு. அந்த பையனால பாதிக்கப்பட்டது நானும் தான். ஆண்டவன் புண்ணியத்துல எனக்கு எதுவும் கன்சீவ் ஆகல, அப்படியே மறைச்சிட்டேன். எனக்கு உடனே எதிர்பாராம கல்யாணமும் ஆயிடுச்சு. ஒவ்வொரு தடவையும் என் கணவன் என்கிட்ட நெருங்குற போது எனக்கு குற்ற உணர்ச்சி அதிகரிக்குது. உங்ககிட்ட முதல்லயே சொல்லணும்னு தான் நினைச்சேன். சந்தியா அப்படி சொன்னதும் சாருமதியின் முகமே மாறி போனது. என்ன சொல்ற சந்தியா என்று கேட்டு அதிர்ந்தாள். உங்ககிட்ட ஒரு பெரிய உண்மையா மறைச்சிட்டேன் என்று ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாள். சொன்னவள் கொஞ்ச நேரம் மௌனமானாள். தலையை குனிந்திருந்தாள். அவளையும் அறியாமல் கண்களில் நீர் வழிந்தது. ஏய், என்னது என்றபடியே அவள் பக்கத்தில் எழுந்து போனாள் சாருமதி. உட்கார்ந்திருந்த சந்தியாவை அணைத்து கொண்டாள். என்கிட்ட சொல்லுப்பா, எதையும் எதையுமே மனசுல வச்சுக்காத, எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லு. சந்தியாவின் கண்கள் கலங்கியது. சாருமதி, நீ பார்த்தது அரை மயக்கத்துலதான். அந்த ராஸ்கல் முதல்ல என்ன முழுமையா அனுபவிச்சுட்டு தான் அந்த பொண்ணு கிட்ட போனா. நீ அப்பதான் எழுந்த. எனக்கு அந்த மாதம் மாதாந்திர டியூ நாள். கடவுள் கருணையில அடுத்த நாளே எனக்கு அது வந்துருச்சு. இன்னைக்கு எனக்கு குழந்தை பிறக்காம இருக்கிறதுக்கு மெயின் காரணம் நான் தான், நானே தான். கணவரை பக்கத்துல விடுறதே இல்ல. அவரும் எனக்காக அவங்க அம்மா கிட்ட தனக்கு ஏதோ குறை மாதிரி நாடகம் ஆடுறாரு. சொல்ல போனா எனக்கு முழு சிகிச்சை அந்த டாக்டர் கிட்ட தேவை. எனக்கு அந்த நாய பழி வாங்கணுங்கிற எண்ணமே கிடையாது. சங்கரி வாழ்வு நல்லா இருந்தா போதும் என்றாள் அவள். அவள் சொல்லி நிறுத்த உண்மையிலேயே அதிர்ந்து போனது சாருமதிதான். இத்தனை வருடங்களாக இதை தன்னிடம் மறைத்து வைத்திருந்து இப்பொழுது சொல்கிறாளே என்கிற கோபம்தான் எழுந்தது அவளுக்கு. என்ன சந்தியா, நீயுமா என்ன நம்பல? எவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிருக்க நீ? இல்ல சாரு, எனக்கு மறுநாள் கல்யாணம் தான் மனசுல இருந்தது. நல்ல வேளை எனக்கு பௌதீக ரீதியா எந்த பாதிப்பும் வரல. தெரிஞ்சும் அந்த தப்ப நான் செய்யல. விடு, அடுத்து என்ன செய்யணும்னு பாப்போம்.
நாம இப்போ சங்கரி வீட்டுக்கு போவோம் என்றாள் சாரு. அம்மா சரியாய் கதவினை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள். அம்மாவுக்கு அரசல் புரசலாக தெரியும். ஆனாலும் அதிகம் தலையிட மாட்டாள். சாருமதி உள்ளே வந்து அம்மாவை பார்த்து, அம்மா ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ரெண்டு பேருக்கும் நல்ல திக்கா டீ போடு, அண்ணா நகர் வரைக்கும் போயிட்டு வரணும், முக்கியமான வேலை இருக்கு என்றாள். இருவரும் டீ குடித்து விட்டு கிளம்பினார்கள். அவர்கள் கிளம்பும் வேகத்திலும் அவர்கள் பேசிய பேச்சு சிலவற்றை கேட்ட அம்மா, பார்த்து பேசுமா சாருமதி, தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுடாத என்று கூறினாள். சாருமதி சிரித்தபடியே, இல்லம்மா, நான் ரொம்ப ஜாக்கிரதையா தான் வார்த்தைகளை உபயோகிப்பேன். அந்த பொண்ணு சங்கரிய நானும் சந்தியாவும் தான் அந்த கல்யாணத்துக்கு வற்புறுத்தி கூட்டிட்டு போனோம். அவளுக்கு அப்படி ஒரு கொடுமை நடந்ததுக்கு நாங்களும் ஒரு காரணம். அவளை சரியான இடத்துல கொண்டு சேர்க்க வேண்டிய தார்மீக பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. பாத்துக்கோமா, அன்னைக்கு நீங்க திரும்பி வந்தப்ப அவங்க அப்பா அடிச்ச கூத்தும் நம்ம வீட்டு வாசல வந்து நாராசரமா கத்துனதும் எனக்கு நினைவுல இருக்கு. அதான் எல்லாம் ஞாபகம் இருக்குமா எனக்கும். அப்பாவுக்கு உடல்நிலையும் மனநிலையும் சரியில்லாம போனது அதனாலதான். நாம எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்ததுக்கு காரணமே அதானே. உனக்கு நான் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை சாருமதி. எதுவா இருந்தாலும் பொறுமையா முடிவெடு. அவங்க கிட்ட ரொம்ப ஆர்கியூ பண்ணாத. சரிமா என்று சொல்லிவிட்டு சந்தியாவுடன் கிளம்பினாள் சாருமதி. அபர்ணா நகர் உள்பகுதியில் இருந்தது அந்த பிளாட். சாருமதியும் சந்தியாவும் முகவரியை உறுதி செய்து கொண்டு அங்கே இறங்கினார்கள். வாசலில் இருந்த வாட்ச்மேன் அவர்களை பார்த்ததும், யாரம்மா பார்க்கணும் என்று கேட்டார். ராமநாதன் சார. அவன் முகம் சற்று மாறியது. மேடம், அவர்கிட்ட வர்றேன்னு சொல்லி இருக்கீங்களா? அவர் யாரையும் சந்திக்கிறது இல்ல. எப்பாவது பாபா கோயிலுக்கு வாடகைக்கார்ல பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு போவாரு, அவ்வளவுதான். அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க. அவரோட அக்கா தான் கூட இருந்து பாத்துக்கிறாங்க. நாங்க மிக முக்கியமான விஷயமா அவரை பார்க்க வந்தோம். அவரை சந்திச்சா அது அவருக்கும் நல்லது. எதுக்கும் நீங்க கேட்டு பாருங்க. திருவல்லிக்கேணி சாருமதின்னு சொல்லுங்க என்றாள் அவள் மீண்டும். இருங்க, இன்டர்காம்ல கேக்குறேன், வெயிட் பண்ணுங்க சொன்ன செக்யூரிட்டி சிறிய மர அறைக்குள் போனார். அங்கிருந்து போனில் பேசினார். பின் அவர்கள் பக்கம் திரும்பி, உங்களை போன்ல பேச சொல்றார் என்று கூறினார். சாருமதி உள்ளே சென்று ரிசீவரை வாங்கி பேசினாள். மாமா, நான் சாருமதி பேசுறேன். எந்த சாருமதி? கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு என் பொண்ண கும்பகோணத்துக்கு கூட்டிட்டு போய் சீரழிச்சு கொண்டு வந்து விட்டவ தானே? என்னமோ அவ சரியா குணமாகவே இல்ல, வீட்டோட உத்தரத்தை பார்த்த மாதிரியே இருக்கா, தெரியுமா உனக்கு என்று சத்தம் போட்டார். மாமா, என்னை மன்னிச்சிருங்க, எதுவும் திட்டம் போட்டு நடக்கல. ஓ, இதுல திட்டம் வேற போடணுமா? மாமா, தப்பா நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் நரக வேதனையோட தான் நான் தூங்குறேன். இப்ப அவளுக்கு ரெமெடி நேரடியா தேடி வந்திருக்கு. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நான் மேல வரலாமா?
கொஞ்ச நேரம் மறுமுனையில் மௌனம் நிலவியது. சரி, யார் வந்திருக்கா உன் கூட என்றார் சற்றே கோபமாக. சாருமதி கொஞ்சமும் தயங்காமல், சந்தியா வந்திருக்கா மாமா என்றாள். சரி, செக்யூரிட்டி கிட்ட பிளாட் நம்பர் கேட்டு வாங்க. ரொம்ப thanks மாமா. செக்யூரிட்டி லிப்ட் வரை வந்து 4வது மாடிங்க, இறங்குன உடனே இடது கைப்பக்கம் கடைசி பிளாட். 3வது மாடிய லிப்ட் தாண்டுற போது ஒரு நாய் பயங்கரமா குலைக்கும், கண்டுக்காம போங்க, அசோசியேஷன்ல அது இங்க வளர்க்க கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்காங்க என்று கூறினான். லிப்டில் அவர்கள் ஏறிக்கொண்டதும் அவள் 4வது தள பட்டனை அழுத்தினாள். லிப்ட் சத்தமே இல்லாமல் மேலே உயர்ந்தது. செக்யூரிட்டி சொன்னது போல 3வது மாடியை கடந்தபோது நாய் அலறியது, கொலை நடுகிறார் போல. லிப்ட் 4வது மாடியில் நின்றதும் அவர்கள் வெளியே வந்தார்கள். பிளாட் வாசலில் நின்று கொண்டிருந்தவர் முகத்தில் எந்தவித உணர்ச்சியையும் பார்க்க முடியவில்லை. செருப்பை கழட்ட போனபோது அதை தடுத்தார். வேண்டாம், வெளியே போட்டா அசோசியேஷன்ல திட்டுவாங்க, உள்ள வந்து அதை விடுங்க என்று இடத்தை காட்டினார். அத்தியாயம் 7. அவர் காட்டிய இடத்தில் செருப்புகளை கழட்டி விட்டார்கள். வீடே கலேபரமாக இருந்தது. திருவல்லிக்கேணியில் இருந்தபோது அவர் வீட்டுக்கு பல முறை சென்று இருக்கிறாள் சாரு. இப்பொழுது இப்படி ஒரு பிளாட்டில் அவரை பார்ப்பாள் என்று கொஞ்சமும் நினைக்கவில்லை. அவர் வீட்டில் அன்று இருந்த அதே பழைய சோஃபாவை அங்கங்கே ஒட்டு போட்டு தைத்த நிலையில் பார்த்தாள் சாருமதி. மனம் சங்கடமாக இருந்தது. உட்காருங்க என்றார் ஒற்றை வரியில். அவர்கள் இருவரும் உட்கார்ந்தார்கள். மாமா, முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்ப என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க, அதை சொல்லுங்க. விவரமாய் சொன்னாள் சாருமதி. எல்லாமே விதிப்படி நடந்து போச்சு. எது நடக்கணுமோ அது நடந்து போச்சு. இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லு சாருமதி என்றார் அவர். தன் பெயரை உச்சரித்த விதத்தில் இருந்து அவர் தன்னை கொஞ்சம் நெருங்கி பார்க்கிறார் என்று புரிந்தது சாருமதிக்கு. அந்த டாக்டர் இப்ப சென்னையில தான் இருக்கார். ரொம்ப நல்ல கைராசியான டாக்டர். அவர் நிச்சயம் சங்கரியை குணப்படுத்திடுவார். எல்லாத்துக்கும் மேல அந்த பையனோட பெற்றோர்கள் சங்கரிய தங்களோட பையனுக்கே கல்யாணம் செஞ்சு வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. பெங்களூர்ல பெரிய பணக்கார குடும்பம். அவங்க ஒரே பையன். முழிச்சிட்டு இருக்கிற நேரம் எல்லாம் சங்கரி சங்கரின்னு சொல்லிட்டே இருக்கானா என்றாள் சாருமதி. இதெல்லாம் நம்புற மாதிரியாவா இருக்கு என்று திருப்பி கேட்டார் அவர். மாமா, அந்த குடும்பம் ரொம்ப வைதிகமான குடும்பம், கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. துரதிருஷ்டவசமா தப்பு நடந்து போச்சு. அவருக்கு ட்ரீட் பண்ற டாக்டர் இங்கே வந்திருக்கார். அவர்கிட்ட பேசினீங்கன்னா சரியாயிடும். அவரே சங்கரிய பரிபூரணமா குணப்படுத்தி திருமணத்தையும் செஞ்சு வச்சிருவார் என்றாள் சாருமதி நிதானமாய். சரி, அப்ப அவரை எப்ப பார்க்கலாம், எங்க பார்க்கலாம்? நீங்க சொன்னீங்கன்னா இப்பவே நான் அவரை வரவழைக்கிறேன் என்றாள் சாருமதி.
அவர் கொஞ்ச நேரம் யோசித்தார். பின் சந்தியாவை பார்த்து, பக்கத்து ரூம்ல சங்கரி படுத்திருக்கா, அவளை குளிப்பாட்ட ஒரு லேடி வருவாங்க, ஆனா அவங்க இன்னும் வரல என்றார். சாருமதியும் சந்தியாவும், நாங்களே அவளை குளிப்பாட்டி விடுறோமே. ரொம்ப நல்லதுமா, கப்போர்ட்ல புதிய துணி இருக்கு, அவ தயாரானதும் டாக்டருக்கு போன் பண்ணலாம். கீசர் போட்டிருக்கேன், சூடு ரொம்ப இருக்கும், கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்துக்கோங்க என்றார் அவர். சாருமதியும் சந்தியாவும் சங்கரி இருந்த அறைக்குள் நுழைய அங்கே அலங்கோல உடையில் சிரித்தபடியே இருந்தாள் சங்கரி. அவர்களுக்கு சங்கடமாக போய்விட்டது அவளை பார்த்ததும். பின் அவளை குளிக்க வைத்து தயார் செய்து முன்னறைக்கு அழைத்து வந்தார்கள். சங்கரி வெகுளியாக அப்பாவை பார்த்து, இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்களாப்பா? எனக்கு தான் ஒருத்தன் புள்ளைய கொடுத்துட்டு போயிட்டானே, அதை கலைக்க சொல்லி என்று சொல்லி சத்தமாக சிரித்தாள். அந்த கணத்தில் அவளின் அப்பாவின் முகத்தில் தெரித்த சோகத்தை பார்த்த சாருமதி அப்படியே நொந்து போனாள். டாக்டருக்கு போன் போட்டாள். விஷயத்தை சொன்னதும் உடனே வர்றேன் என்றான் அவன். சரியாய் அடுத்த முக்கால் மணி நேரத்தில் அங்கே வந்து விட்டான். பரஸ்பர அறிமுகத்தை செய்து கொண்டதும் சங்கரியோடு பேச ஆரம்பித்தான் அவன். எங்கிருந்தோ பேச்சை ஆரம்பித்தவனுக்கு பதில் சொல்லாமல் இருந்தவள் திடீரென்று மடை திறந்த வெள்ளம் போல பேச ஆரம்பித்தாள் சங்கரி. திடீரென்று பேசியதை பாதியில் நிறுத்திவிட்டு சாருமதியையும் சந்தியாவையும் காட்டினாள். இவர்கள் நினைத்திருந்தால் என்னை அந்த கயவனிடமிருந்து காப்பாற்றி இருக்கலாம் என்றாள் சங்கரி. உடனே சாருமதி இடைமறித்தாள். மன்னிச்சுக்கோ சங்கரி, நான் தூக்க மாத்திர மயக்கத்துல அப்ப கிடந்தேன். நான் கண்ணு முழிச்சப்போ எல்லாமே கைமீறி போயிடுச்சு. பாப்பாவ அப்பா அழிச்சிட்டார் தெரியுமா என்றாள் சங்கரி. சாருமதி அதிர்ந்து போய் சங்கரியின் அப்பாவை பார்த்தாள். தலையில் அடித்துக் கொண்டார் அவர். அந்த கருமத்தை வேற சுமக்க வச்சு இவளை தலகுனிய வைக்கணுமான்னு தான் நான் அதை செஞ்சேமா. நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்த பிரசாத், நீங்க எல்லோரும் கொஞ்சம் வெளியேறுங்க, நான் இவங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும் என்று கூறினான். சாருமதி சந்தியாவையும் சங்கரியின் அப்பாவையும் பார்த்தாள். சங்கரியோ தன் அப்பாவை பார்த்தாள். அவர் எழுந்தார். சந்தியாவும் சாருமதியும் எழுந்து வெளியில் சென்றார்கள். பிரசாத் கதவை வெறுமனே மூடி வைத்து அவளிடம் பேச ஆரம்பித்தான். என்னம்மா டான்ஸ் பண்ணுவா தெரியுமா என்னுடைய பொண்ணு, கம்மநாட்டி நாசம் பண்ணிட்டானே என்று அவளின் தந்தை வெளியில் சொல்லிக் கொண்டிருப்பது பிரசாந்தின் காதுக்கு கேட்டது. நீயும் ஆம்பளை தானே என்று பொசுக்கென கேட்டாள் சங்கரி அவனை பார்த்து. பிரசாத் ஒன்றும் சொல்லவில்லை. மீண்டும் கேட்டாள் சங்கரி. நான் டாக்டர் என்று சொன்னான் பிரசாத். ஆம்பளை தானே, ஆம்பளை எல்லாருமே இதுக்காக அலையறவனா தானேடா இருக்கீங்க என்று தன் ஆடைகள் கிழித்து கொண்டு வெறி பிடித்தவள் போல கத்தினாள். சார் என்று சங்கரியின் அப்பாவை கூப்பிட்டான் அவன். அவர்கள் மூவரும் உள்ளே வந்தார்கள். சார், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, நீங்க கொஞ்சம் லேட் பண்ணிட்டீங்க.
என்னோட பெங்களூர் கிளினிக்ல நீங்க சேர்த்தா 6 மாசத்துல குணப்படுத்திடுவேன் சார் என்று அவன் சொன்னான். அதுக்கெல்லாம் யாருகிட்டப்பா காசு இருக்கு? பால்கனியில இருந்து இவளோட சேர்ந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதான் என்றார் அலுப்புடன். சார், தயவு செஞ்சு நான் சொல்றத நிதானமா கேளுங்க. பையன் வீட்டுல சகல சிகிச்சைக்கும் பணம் கட்ட தயாரா இருக்காங்க. நான் எந்தவித கட்டணமும் இல்லாம இவளை நான் குணப்படுத்துறேன். கவுன்சிலிங், குறைவான மருந்து எல்லாம் ஈஸியா குணப்படுத்திரும் அவளை. நீங்க என்னோட மனநல மருத்துவமனையை பார்க்கணும்னா இப்பவே என் கூட கார்ல போகலாம். அந்த சூழ்நிலையும் அதோட சேஃப்டியையும் பார்த்துட்டு அப்புறம் நீங்க முடிவெடுக்கலாம் என்று கூறினான். அவர் பேசாமலே இருந்தார். உடனே சாருமதி, அங்கிள், நம்ம எல்லோருமே போவோமே, உங்களுக்கு பிடிக்கலன்னா அங்க சேர்க்க வேண்டாம் சங்கரிய. எங்களுக்கு பழைய சங்கரிய பார்க்கணும். இப்பவும் அவளோட அரங்கேற்ற நிகழ்ச்சி என்னோட கண்ணு முன்னால அப்படியே நிக்குது, பிளீஸ் என்றவள் தடால் என அவர் காலில் விழுந்தாள். தொடர்ந்து அவளே, நீங்க என்ன உங்களோட மூத்த பொண்ணா நினைச்சுக்கோங்க அங்கிள். கடவுள் தான் இப்ப கதவை திறந்திருக்கார். எனக்கு தினம் தினம் ஒரு குற்ற உணர்வு இருக்கு, எதையும் தடுக்க முடியாம போயிடுச்சேன்னு என்று உருகி பேச ஆரம்பித்தாள். அவரின் மனம் கரைந்தது. சந்தியா தான் வர முடியாத சூழல் இருப்பதை சொல்லி எதுவாக இருந்தாலும் தன்னை கைபேசியில் தொடர்பு கொள்ள சொன்னாள். மாலையே பிரசாத், சங்கரி, அப்பா, சாருமதி என நால்வரும் கிளம்பி விட்டார்கள். கிளம்புவதற்கு முன் பத்திரிகைகளுக்கு அவசரமாக தரவேண்டிய படங்களை போட்டு அனுப்பிவிட்டுத்தான் வர 2 நாட்கள் ஆகும் என்கிற தகவலையும் சொல்லிவிட்டாள். பெங்களூரில் பிரசாந்தின் மனநல மருத்துவமனை மிக பிரம்மாண்டமாக இருந்தது. இவ்வளவு வசதி படைத்தவன் இந்த அளவுக்கு இறங்கி வந்து ஒரு மனப்பிரச்சனைக்கு தீர்க்க வேண்டும் என்று நினைப்பது அவளுக்கு அதிசயமாகத்தான் இருந்தது. உள்ளே இருந்த கெஸ்ட் ஹவுஸில் சாருமதி அப்பா தங்க வைக்கப்பட சங்கரியை அட்மிட் போட்டுவிட்டான். தனியான அறை மிகவும் காற்றோட்டமாக படு நீட்டாக இருந்தது. அருகிலே மினி லைப்ரரியும் இருந்தது. ஒவ்வொரு அறையிலும் ஒரு பியானோவும் இருந்தது. ஒரு ப்ரொஃபஷனல் மனநல மருத்துவமனையாக அது தோற்றமளித்தது. மெல்லிய இசை அந்த அறை முழுக்க மைல்டாக மனதுக்கு இதம் தரும் வகையில் ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த பையனின் பெற்றோர்கள் கெஸ்ட் ஹவுஸ் வந்து சங்கரியின் தந்தையை பார்த்தார்கள். பையனின் தந்தை அவரின் கையை பிடித்துக் கொண்டு, சார், இது உங்க கையில்ல கால்னு நினைச்சுக்கிறேன். என்னுடைய பையன் செஞ்ச தப்புக்கு எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் கடவுள் என்னை மன்னிக்கவே மாட்டார். டாக்டர் பிரமாதமான டாக்டர், நிச்சயம் உங்க பொண்ணையும் குணப்படுத்திடுவாரு என்றார் கலங்கிய கண்களோடு. பக்கத்தில் இருந்த சாருமதிக்கு உருக்கமாக இருந்தது அதை பார்த்து. தப்பு செய்துவிட்டு வரும் பையனை காப்பாற்ற பல லட்சங்களை செலவிட தயாராய் இருக்கும் பணக்கார ஆண்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு பெற்றோர். மக்களின் மீது நம்பிக்கை கொஞ்சம் துளிர்த்தது. சிகிச்சை தொடங்கும் வரை 2 நாள் இருந்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாள் சாருமதி.
சங்கரியின் அப்பாவிடம், கவலைப்படாம இருங்க அங்கிள், நான் திரும்ப வார இறுதியில வரேன். ஏதாவதுன்னா போன் பண்ணுங்க. டாக்டர் கிட்ட என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்க, செய்வாரு என்றாள் சாரு. சங்கரியின் அப்பா ரொம்பவும் நெகிழ்ந்து போனார். சென்னையில் கோபமாய் பார்த்த அப்பா அவர் இல்லை இப்போது. ஒரு வயசு பெண்ணை அந்த துயர நிலையில் பார்த்து கொண்டே இருக்கும் அவருக்கு ஏன் கோபம் இருக்காது என்றுதான் சாருலதாவுக்கு தோன்றியது. பிரசாத் சாருமதியை காரில் போகச் சொன்னான். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். டபுள் டெக்கரில் போறேன், சக மனிதர்களை அப்சர்வ் செஞ்சுக்கிட்டே போகலாம் பாருங்க என்றாள். அவன் அதனை கேட்கவில்லை. அத்தனை வேலைகளுக்கிடையிலும் அவளை ரயில்வே நிலையத்துக்கு கொண்டு வந்து விட்டான். நல்ல மழை வேறு. ரயில் கிளம்பும் வரை அவள் கூடவே இருந்தான். வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லியும் வாட்டர் பாட்டில், பிஸ்கட்ஸ், பழங்கள் என வாங்கி தந்து அசத்தி விட்டான் அவன். ரயில் கிளம்பும் போது சொன்னாள், உங்க மேல எனக்கு பூரண நம்பிக்கை இருக்கு, எப்படியாவது சங்கரியை குணப்படுத்திடுவீங்கன்னு. அவ என்னோட தங்க மாதிரி என்றாள். அவன் உடனே, நீங்க சொல்லவே வேண்டாம், உங்களுக்கும் எனக்கும் ஒரு பிரிக்க முடியாத பந்தம் இருக்கு என்று கூறினான். ரயில் நகரத் தொடங்கிவிட்டது. என்ன சொன்னீங்க என்று ஆவலுடன் கேட்டாள் சாரு. ஒரு ஓவியர் கதாசிரியர் உறவு இப்போதைக்கு என்றான். ஜன்னல் கம்பி வழியே கை நீட்டி குலுக்கி விடைபெற்றான். கண்கள் விடைபெறவில்லை என்பதை அவன் பார்வையே சொன்னது. அவன் தொட்ட விரல்களில் ஏதோ ஒரு புதிய வாசம் புகுந்து கொண்டது போல இருந்தது. முதன் முதலில் அவள் ஒரு ஆணின் ஸ்பரிசத்தை உள்ளார்த்தமாக உணர்ந்தாள். ரயில் அவள் மனவேகத்தை விட வேகம் எடுத்தது. சென்னையை அடைந்தபோது அவளுக்கு ஒருவித நிம்மதி பிறந்தது. அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. கும்பகோணத்தில் அன்று விடுதியில் அரைகுறை தூக்கத்தில் இருந்த அவளுக்கு பக்கத்தில் சங்கரி பலாத்காரம் செய்யப்படுவது தெரிந்தே இருந்தது. ஆனாலும் தூக்க மாத்திரையின் வீரியத்தில் அவள் ஒன்றும் செய்ய இயலவில்லை. போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்த பையனின் பெற்றோர் வேறு. அவர்கள் பையனின் விபத்துக்கு அப்புறம் மாறியிருந்தார்கள். அவர்களும் ரத்தமும் சதையும் உள்ள மனிதர்கள் தானே. இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில் கேட்கலாம்.